யாருமே எந்த பத்திரிகையாளரும் அணுக முடியாத இடத்துல முத புதிய தலைமுறை அணுகுச்சு. எப்படி ஒரு குற்றவாளியை நீங்க நேர்காணல் எடுக்கிறீங்க? ஏன் தனிப்பட்ட ஒரு சேனலா போய் எடுக்கணும்? ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்திருக்கலாம்ல. ஒரே ஒரு பத்திரிகை மட்டும் கூட்டிட்டு வந்துட்டு நீங்களே கேள்வி எழுதி கொடுத்த மாதிரி கேள்வி கேட்கிறாரு அவர். எந்த கேள்வியுமே மக்களுடைய கேள்வி அவர் கேட்கவே இல்லை. மக்களுடைய கேள்விகளையோ மக்களுடைய உணர்வுகளையோ ஒரு ஜேர்னலிஸ்ட், ஒரு பத்திரிகையாளர், புதிய தலைமுறையில வேலை செய்யறவர் பிரதிபலிக்கவே இல்லையே. யாருக்காக இந்த யார் யாரினுடைய பேச்சை கேட்டு யாருக்காக இந்த இன்டர்வியூ எடுத்தீங்க? இது பூரா நான் படிச்ச புத்தகங்கள் என் வீட்டுல அடுக்கி வச்சிருக்கேன், ஒரு ரேக் மாதிரி போட்டு அடுக்கி வச்சிருக்கேன். அந்த புத்தகங்களோட பேர் பூரா தெரியுது. வீடியோ ஜூம் பண்ணி உட்காந்து பார்த்தாக்க அந்த புத்தகங்கள் என்னன்னு தெரிய போகுது. ஏன் உங்க காரினுடைய நம்பர் பிளேட்டை ஒரு பேப்பரை வச்சு ஒட்டியிருக்கீங்க? எதுக்காக உங்க வாகனத்தை அப்படி பக்கத்துல நிப்பாட்டுக்க ஒட்டணும்? தேவையில்லைன்னு எடுத்து ஓரமா கூட விட்டுருக்கலாம்ல. அவங்க அம்மாவுக்கு இப்படி முன்னாடி சாஞ்சா முன்னாடி சாஞ்சிருவாங்களா, பின்னாடி சாஞ்சா பின்னாடி சாஞ்சிருவாங்களா, உட்கார வச்சா அவங்க ஒரு ரோபோ மாதிரி ஒரு பொம்மை மாதிரின்னு சொல்றாங்க. ஒரு பொம்மை மாதிரி இருக்கிறவங்க பத்து பவுன் நகை போடுவாங்களா ராம்? அஜித்குமார் வந்து ஏதோ ஒரு பொண்ணோட தொடர்புல இருந்தாரு. அந்த காதலியும் வந்து உண்மையை சொல்லிடுறா அஜித்னு சொன்னாங்க. ஆனால் அந்த காதலி சொல்லும் போது கூட அஜித் உண்மையை சொல்லல, நகை திருடுனதை ஒத்துக்கறல. திரும்ப அந்த பொண்ணு வெளியில வந்து நிக்கிதாவை பார்த்து, அந்த பையன் எவ்வளவோ நான் கேட்டு பார்த்துட்டு உண்மையை சொல்ல மாட்டேன், இவனுக்கு இதே வேலையா போச்சு. நீங்க நல்லா அந்த அந்த இதை எடுத்து பாருங்க. அந்த பொண்ணு சொல்லியிருக்கான், நான் இதே இவனுக்கு வேலையா போச்சுன்னு சொல்லிட்டு போனாங்க. அப்படின்னா நிக்கிதா என்ன நினைக்கிறாங்க? உங்களுக்கு ஸ்பெஷல் டீம்னா என்ன, ஸ்டேஷன்ல இருக்க சாதாரண போலீஸ் விசாரிக்கிறா என்னன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா மேஜிஸ்ட்ரேட்னு யாருன்னு தெரியும், மாவட்ட நீதிபதினா யாருன்னு தெரியும், செஷன்ஸ் கோர்ட்னா என்னன்னு தெரியுது, பிரின்சிபல் கோர்ட்னா என்னன்னு தெரியுது, பிடிஜேனா என்னன்னு தெரியுது. அப்ப அந்த விளக்கங்கள்லாம் ஜுடிஷியல் இருக்கக்கூடிய விளக்கங்கள் பூரா தெரிஞ்ச நீங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஸ்பெஷல் டீம்னா என்ன, லா அண்ட் ஆர்டர்னா என்ன, கிரிமினல்னா என்ன, எதுவுமே தெரியாம இருக்குமா?
நாட்டாண்மை வலையொலி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு நத்தம் சிவசங்கரன் அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
சமீபத்துல தமிழ்நாட்டையே உலுக்கிய அஜித்குமார் விசாரணை கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட நிக்கிதா அவர்கள் ரீசெண்டா கொடுத்த ஒரு இன்டர்வியூல இருந்து நான் எனக்கு யாரையுமே தெரியாது, யாரையும் விசாரிக்க சொல்லல, உங்களுக்கு இது வந்து காவல்துறையின் தவறுதான் அப்படின்னு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்கண்ணா. இதை பத்தி உங்கள் கருத்து என்ன?
இல்ல ராம், நான் அந்த அந்த இன்டர்வியூ நானும் பார்த்தேன், அந்த நேர்காணலை நானும் பார்த்தேன். அந்த நேர்காணலை பார்த்த எல்லா பேருக்குமே அந்த அந்த நேர்காணலை நான் பார்த்த உடனே எப்படி யாருமே எந்த பத்திரிகையாளரும் அணுக முடியாத இடத்துல முத புதிய தலைமுறையை அணுகுச்சு. பொதுவாகவே நம்மளுக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, ஏன் புதிய தலைமுறையை நம்ம சந்தேகப்படுறோம்னா, எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்க, நான் புதிய தலைமுறையை குறைச்சு மதிப்பிடல. தமிழ்நாடு அளவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை மற்ற மற்ற ஊடகங்கள், மற்ற அச்சு ஊடகங்களோ காட்சி ஊடகங்களோ நான் எதையும் தனியாக பெயர் குறிப்பிடல.
ஓகேண்ணா.
ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்ல குறை, அதாவது என்ன சொல்றது, ஒரு ஒரு அந்த பத்திரிகையாளர் நிருபர்களுக்கு சரியான ஊதியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம், முடிஞ்ச அளவு ஒரு நடுநிலையோட செயல்பட்ட ஊடகம்னு சொல்லலாம். மற்ற ஊடகங்களோட ஒப்பிடையில புதிய தலைமுறை கொஞ்சம் நடுநிலையோட செயல்படக்கூடிய ஊடகம்னே கூட சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு ஊடகம் எப்படி ஒரு குற்றவாளியை நீங்க நேர்காணல் எடுக்கிறீங்க?
நேர்காணல் அவங்க தரப்பையும் கேட்கணும், அதுல மாற்று கருத்து இல்ல.
ம்.
ஏன் தனிப்பட்ட ஒரு சேனலா போய் எடுக்கணும்? ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்திருக்கலாம்ல. அந்த அவங்க எந்த ஊர்ல இருக்காங்களோ, இப்ப கோயம்புத்தூர்ல இருக்காங்களோ, இல்ல மதுரையில இருக்காங்களோ, திருமங்கலத்துல இருக்காங்களோ, எந்த ஊர்ல வேணாலும், கல்லூரியில திண்டுக்கல்ல வேலை பார்க்குறாங்க, ஒருவேளை அங்க திண்டுக்கல்ல கூட ஏதாவது ஒரு இடத்துல இருக்கலாம், எப்படியோ ஒரு இடத்துல அவங்க இருக்கிறாங்கன்னா அந்த பகுதியில இருக்க பத்திரிகையை பூரா குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு ஊடகங்களை வர சொல்லுங்க. ஒரு அச்சு ஊடகங்களை ஒரு அஞ்சு ஊடகம், காட்சி ஊடகங்களை ஒரு அஞ்சு ஊடகம் வர சொல்லுங்க.
ம், ம்.
அவர்களுடைய சந்தேகங்களை கேட்பாங்கல்ல.
கண்டிப்பாண்ணா.
நீங்க இப்ப இதுல புதிய தலைமுறை பாத்தீங்கன்னா ராம், புதிய தலைமுறை உண்மையிலேயே கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாமே மக்களுடைய கேள்விகள் எதுவுமே இல்ல. அதுல மக்களுக்குன்னு ஒரு கேள்வி.
ம்.
இப்ப ஊடகவியலாளர்கள் யாருடைய கேள்வியை யாருடைய மனசாட்சியா இருந்து ஒரு நபரை பேட்டி எடுப்பாங்க, ஒரு நபர்கிட்ட நேர்காணல் காண்பாங்கன்னா மக்கள் என்ன மாதிரி கேள்விகளை கேட்கிறாங்க, மக்களுடைய மனநிலை என்ன, மக்கள் என்ன விடயங்களுக்கான விளக்கங்களை தெரிஞ்சு கொள்ள விரும்புறாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல ராம். அப்ப நீங்க வந்து ஊடகம் வந்து மக்களினுடைய மனசாட்சியா தானே நீங்க கேள்விகளை கேட்டிருக்கணும். மக்கள் மனசுல என்ன கேள்வி இருக்கு, மக்கள் மத மனசுல இருக்க ஆதங்கம் எந்த வகையான கேள்விகளை கேட்க விரும்புது, அந்த கேள்விகள் தானே ஊடகத்தினுடைய கேள்வியா இருந்திருக்கணும்.
ம்.
ஆனா அவங்க கேட்ட கேள்விகளை பூரா பாருங்க, ஒரு ஒரு என்ன சொல்ற, அந்த கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பாம்பும் சாகக்கூடாது குச்சியும் உடையக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி நிக்கிதாவும் மனசு வேதனைப்படக்கூடாது, அதாவது மனசு கோணிடக்கூடாது, நிக்கிதாவும் சங்கடப்படக்கூடாது. நிக்கிதா வந்து என்ன சொல்ல விரும்புறாங்களோ அதை மட்டும் இவர் பதிவு செஞ்சுட்டு வந்த மாதிரி தான் இருக்கு அந்த இன்டர்வியூ. நான் என்ன கேட்கிறேன், நிக்கிதாவை நீங்க கேள்வி கேட்கறீங்க, நிக்கிதாவை கேள்வி கேட்கையில திருமாறன்ஜி அண்ணன் திருமாறன்ஜி ஒரு புகார் சொல்லியிருக்காரு, என்னைய நாடக காதல் திருமணம் பண்ணி என்னகிட்ட பத்து லட்சம் ரூபாய் ஏமாத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமா கேள்வி கேட்டீங்களா? கேட்டிருக்கணுமா இல்லையா? ஐயா நான் என்ன சொல்ல வர்றேன், திருமாறன் மேலேயே, அதாவது திருமாறன்ஜி அண்ணன் மேலேயே கூட தவறு சொல்லட்டும், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனாலும் அதை பத்தி அவங்க நிக்கிதா பேசியிருக்கணும்ல. இல்லைங்க திருமாறன் சொல்றது பொய்யுங்க, அவர் தாங்க என்னை ஏமாத்தினாரு, அவர் தாங்க என்னை வரதட்சணை கொடுமை பண்ணாரு, எங்களால முடியலைங்க, நாங்க அந்த காலத்துல திருமாறன் மேல கொடுத்த புகார் வந்து சரியானதுங்க, நாங்க அதன் பேர்ல தாங்க நடவடிக்கை எடுக்க வச்சோம், அதன் பேர்ல தாங்க நான் டைவர்ஸ் வாங்கினேன், அவர் என்னை உண்மையிலேயே வந்து வரதட்சணை கொடுமை பண்ணாருங்க, என்னை சித்திரவதை பண்ணாருங்க, என்னை கல்யாணம் பண்ணிட்டு போய் பொருளாதாரத்துக்காக என்னை கொடுமைப்படுத்தினாருங்க, என்னை மனைவியா நல்லபடியா நடத்தலைங்க, நாங்க இத்தனை நாள் திரும்ப அதாவது திருமணம் பண்ண தேதி இது, இத்தனை நாள் அவரோட வாழ்க்கை நடத்தினேன், அதற்கு பிறகு இந்தந்த சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. திருப்பூர்ல ஒரு கொலை நடந்துச்சுல தம்பி, திருப்பூர்ல ஒரு பொண்ணு வந்து சூசைட் பண்ணிட்டாங்களா, ஒரு தொழிலதிபரோட பொண்ணு.
கண்டிப்பா. ஆமா, ஆமா.
அந்த பொண்ணு வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்கல்ல, ஒரு ஒரு திருமணத்துல ஒரு ஏற்படக்கூடிய பிளவுகள் எப்படி இருக்குங்க, திருமணம் பண்ணி வைப்பாங்க, அப்பா அம்மா பார்த்து திருமணம் பண்ணி வைக்கிறாங்க.
ம்.
அதை திருமாறனே தெளிவாகவே சொல்றாரு, நாங்க புரோக்கர் மூலமா தான் எங்க சமுதாய பொண்ணுன்னு பார்த்து நாங்க வந்து திருமணம் பண்ணணும்னா. அப்ப திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஒரு மாதம் வாழ்ந்தேன், ஒரு வாரம் வாழ்ந்தேன், பத்து நாள் வாழ்ந்தேன், ஒரு வருடம் வாழ்ந்தேன், அந்த வாழ்க்கையில இந்த மாதிரி எல்லாம் என்னை கொடுமைப்படுத்தினாங்க, நகை கேட்டு கொடுமைப்படுத்தினாங்க, பணம் கேட்டு கொடுமைப்படுத்தினாங்க, அல்லது வீடு கட்டி தர சொல்லி கொடுமைப்படுத்தினாங்க, இல்ல வேற ஏதாவது பர்னிச்சர் வாங்கி தர சொல்லி கொடுமைப்படுத்தினாங்க, ஏதாவது ஒண்ணு இருக்கணும்ல. இல்ல ஏதாவது என்ன ஹனிமூனுக்கு வந்து வெளிநாடுகளுக்கு ட்ரிப்பு போட்டு வர ட்ரிப்பு போறதுக்கு பொருளாதாரம் வாங்க சொன்னாங்க. எந்த வகையில உங்களை உங்களை வந்து டௌரி டார்ச்சர் பண்ணாங்க, எந்த வகையில உங்களை வந்து அவங்க கொடுமைப்படுத்தினாங்க, என்ன காரணத்துக்காக நீங்க திருமாறன்ஜியை விரும்ப விவாகரத்து பண்ணுனீங்க அப்படின்ற கேள்விகளை புதிய தலைமுறையும் கேட்கல. புதிய தலைமுறை கேட்டிருக்கணும். அந்த கேள்விகளுக்கு அவங்க நிக்கிதாவும் ரொம்ப தெளிவா விளக்கம் கொடுத்துருக்கணும். அப்பதான் மக்கள் மத்தியில் தெரியும். அடுத்து ரெண்டாவது குற்றச்சாட்டு அவர் மேல, நான் வந்து இந்த அஜித்குமாரோட வழக்கை தாண்டி அப்பாற்பட்டு நிறைய கேட்கணும். ஏன்னா அஜித்குமார் வழக்கில் கேட்க வேண்டிய கேட்கள் நிறைய இருக்கு. அதை தாண்டி இப்ப ஒரு நபர், அதாவது நிக்கிதாவினுடைய பிஎட் ப்ரொஃபசர், அவர் வந்து பேராசிரியர், அந்த இன்னைக்கு பிரின்சிபலா இருக்காரு, முதல்வரா இருக்காரு. அவர் சொல்றாரு, தெய்வம்ன்றவர், அவர் பேர் தெய்வம். அவர் சொல்றாருல, என்ன கிட்ட அவங்க பத்தொன்பது லட்சம் வர்றேன், பதினேழு லட்சத்துல இருந்து பத்தொன்பது லட்சம் வரையும் என்னகிட்டையும் என்னுடைய உறவினர் அக்கா பையன்ட்டையும் வாங்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றம் சுமத்துறாருல. அதுக்கு பதில் என்ன? நீங்க உண்மையிலேயே அவர்கிட்ட பணம் வந்து வேலை வாங்கி தர்றேன்னு சொல்லிட்டு நீங்க பணம் வாங்குனீங்களா வாங்கலையா? அல்லது உங்க அம்மா சிவகாமி அம்மா பணம் வாங்கினாங்களா வாங்கலையா? இதை பத்தி பேசியிருக்கணுமா இல்லையா? அதுக்கு பதில் சொல்லிருக்கணுமா இல்லையா? இன்னும் தெய்வம் அந்த அவர் அண்ணன் வந்து அந்த சார் வந்து நல்லா அந்த ப்ரொஃபசர் வந்து தெளிவா சொல்றாரு, நான் மட்டுமல்ல இன்னொரு கோனார் சமுதாயம் தங்களிடம் இருந்த ஒட்டுமொத்த ஆட்டு மந்தைகளையும் அந்த அந்த கெடை ஒட்டுமொத்த கெடையும் வித்துட்டு தான் நான் பணம் கொடுத்தாங்க. செம்பரியாடோ பொதுவாக வந்து கோனார் சமுதாயம் செம்பரியாடு வளர்ப்பாங்க அதிகமாக, கெடை மாதிரி ஐம்பது ஆடு நூறு ஆடு அப்படி சொல்லப்பாங்க. அவர்கள் ஒட்டுமொத்த ஆட்டையும் வித்துட்டு எங்களுக்கு வேலை வாங்கி தாங்கன்னு சொல்லிட்டு எங்க பிள்ளைக்கு வேலை வாங்கி தாங்கன்னு சொல்லிட்டு பணம் கொடுத்தாங்க, அது எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த அவருடைய ப்ரொஃபசர் தெய்வம் சார் சொல்றாரு. அதுக்கு என்ன உங்களுடைய பதில்? அதை சொல்லியிருக்கணுமா இல்லையா? அதை பேசியிருக்கணுமா இல்லையா? அதை ஏன் பேசல? அதை ஏன் புதிய தலைமுறை கேள்வியா கேட்கல? அதற்கான பதிலை ஏன் நிக்கிதா பேசல? நிக்கிதாவே முன் வந்து விளக்கம் கொடுத்துருக்கலாம்ல. ஒன்னும் புதிய தலைமுறை கேட்டிருக்கணும், அவங்க ஊடக அறம் இல்லாம அந்த கேள்வியை கேட்கல. ஒருவேளை நிக்கிதானாச்சும் அதுக்கு நான் விளக்கம் கொடுக்க விரும்புறேன்னு சொல்லியிருக்கணும்ல. அவங்க அவங்க தெளிவா சொல்றாங்க, நான் இந்த விடயத்தை கண்டிப்பா சொல்லியே ஆகணும்னு ஒரு விடயத்தை சொல்ல வர்றாங்க அந்த இன்டர்வியூல. இல்ல நாங்க இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னா நான் ஒரு விடயத்தை சொல்ல வர்றேன், நான் இதை பதிவு செய்யணும்னு சொல்லி ஒரு விடயத்தை சொல்றாங்க. ஏன் அப்படி வந்து நீங்களே தானா முன் வந்து நான் வந்து அஜித்குமார் வழக்குல இதை தான் பதிவு செய்ய விரும்புறேன்னு சொல்லல? ஏன் நீங்க வந்து முத முத புகார் கொடுத்த பத்தி பேசல? ஏன் உங்க நீங்க உங்களை உங்களை வந்து பணம் சீட்டிங் பண்ணிருக்கீங்கன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு ஆமா பணம் வாங்கினே வாங்கல, அல்லது எங்க அம்மா வாங்கினாங்க, இல்ல எங்க அப்பா வாங்கினாங்க, இல்ல நாங்க அவங்கள்ட்ட பணத்தை வாங்கி வேற ஒரு அதிகாரிகிட்ட, வேற ஒரு ஐஏஎஸ் கிட்ட, ஐபிஎஸ் கிட்ட, இல்ல வேற ஒரு மினிஸ்டர் கிட்ட பணம் கொடுத்தோம், அந்த காலகட்டத்தில் ஆளுங்கட்சியா இருந்த நபர்கள்ட்ட பணம் கொடுத்தோம், ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல.
ம்.
ஏன் அதை சொல்லவே இல்ல? பணம் வாங்குனீங்களா இல்லையா அதை ஒத்துக்கறல, இல்ல பணம் வாங்கி நீங்களும் வேற பக்கம் கொடுத்து ஏமாந்தீங்களா அதை சொல்லியிருக்கணுமா இல்லையா? அது எதுவுமே சொல்லவே இல்லையே. அப்ப நான் அந்த அந்த கேள்விகள் நம்ம கேட்க வேண்டியது இருக்கிறோம்.
கண்டிப்பா.
அது மட்டும் இல்ல, அவங்க சொல்லும் போதே தெளிவா சொல்றாங்க, எனக்கு ஸ்பெஷல் டீம்னா என்னன்னு தெரியாது, எங்களுக்கு ஸ்பெஷல் டீம்னா என்னன்னு தெரியாது.
ஆமா.
ஆனா தெளிவா சொல்றாங்க, நான் ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல என்னை கொண்டு நிப்பாட்டினாங்கிறாங்க. உங்களுக்கு ஸ்பெஷல் டீம்னா என்ன, ஸ்டேஷன்ல இருக்க சாதாரண போலீஸ் விசாரிக்கிறா என்னன்னு உங்களுக்கு தெரியாது.
ம்.
ஆனா மேஜிஸ்ட்ரேட்னு யாருன்னு தெரியும், மாவட்ட நீதிபதினா யாருன்னு தெரியும், செஷன்ஸ் கோர்ட்னா என்னன்னு தெரியுது, பிரின்சிபல் கோர்ட்னா என்னன்னு தெரியுது, பிடிஜேனா என்னன்னு தெரியுது. அப்ப அந்த விளக்கங்கள்லாம் ஜுடிஷியல் இருக்கக்கூடிய விளக்கங்கள் பூரா தெரிஞ்ச நீங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஸ்பெஷல் டீம்னா என்ன, லா அண்ட் ஆர்டர்னா என்ன, கிரிமினல்னா என்ன, எதுவுமே தெரியாம இருக்குமா? அதுலயே அவங்க தெளிவா சொல்றாங்க பாருங்க, நாங்க எங்க வீட்டுல இருந்து ஒரு ஸ்பெஷல், அதாவது அன்யூனிஃபார்ம்ல வந்த காவல்துறை எங்களை கூட்டிட்டு போனாங்க, எங்களை கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி நிப்பாட்டினாங்கன்னு சொல்றீங்க. மேஜிஸ்ட்ரேட் உங்களுக்கு தெரியுது, மேஜிஸ்ட்ரேட் எல்லாத்தையும் விசாரிக்கிறான்னு சொல்றீங்க, பரவாயில்ல. மேஜிஸ்ட்ரேட் விசாரிச்சதுக்கு அப்புறம் நீங்க மீண்டும் போய் காவல் நிலையத்துல ஒரு புகார் எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு சொல்றாங்க. நாங்க மீண்டும் போய் புகார் எழுதி கொடுத்தோம் அப்படிங்கிறீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அப்பதான் நீங்க முத முத புகாரே கொடுத்துருக்கீங்க.
ஆ.
உண்மையிலேயே அஜித்குமார் இறந்த பிறகுதான் நீங்கள் எழுத்துப்பூர்வமான புகார் கொடுத்தீங்க. அப்ப எழுத்துப்பூர்வமான புகார் கொடுக்கல இவங்க கேட்டிருக்காங்க அந்த ஏட்டை ஏட்டை, அதெல்லாம் தெளிவா சொல்றாங்க. ரைட்ரு உங்களுக்கு எப்படிங்க, உங்களுக்கு ஸ்பெஷல் டீமே தெரியாது, எப்படி ரைட்ரு மட்டும் தெரியுது? யாரு ரைட்ரு, ஏ யாரு ஏட்டையா, யாரு போலீஸ், யாரு வந்து எஸ்பி போலீஸ், யாரு எஸ்பி சிஐடி, சிஐடி போலீஸ் யாரு, உங்களை சிஐடி போலீஸ் எப்பெல்லாம் கால் பண்ணி விசாரிச்சாங்க, இதை பூரா சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு ஸ்பெஷல் டீம்ன்ற ஒண்ணு எனக்கு தெரியவே இல்லைன்னு சொல்றீங்களே, இது அப்பட்டமான பொய் இல்லையா?
நீங்க எல்லாம் இங்க பாருங்க, நீங்க ராம் நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், அந்த செட்டப்பே பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாமே ஒரு போலியான செட்டப் ராம். உண்மையாலே அந்த போலியான செட்டப். இங்க பாருங்க, ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க, இன்டர்வியூ கொடுக்கல ஏங்க பக்கத்துல நிக்கிற காரை நான் இங்க இருக்கிற ஏதாவது புத்தகத்தோட பேரை மறைச்சிருக்கேனா? இது பூரா நான் படிச்ச புத்தகங்கள், என் வீட்டுல அடுக்கி வச்சிருக்கேன், ஒரு ரேக் மாதிரி போட்டு அடுக்கி வச்சிருக்கேன். அந்த புத்தகங்களோட பேர் பூரா தெரியுது. வீடியோ ஜூம் பண்ணி உட்காந்து பார்த்தாக்க அந்த புத்தகங்கள் என்னன்னு தெரிய போகுது. ஏன் உங்க காரினுடைய நம்பர் பிளேட்டை ஒரு பேப்பரை வச்சு ஒட்டியிருக்கீங்க? அது நல்லாவே தெரியுது, ஒரு நியூஸ் பேப்பர் மாதிரி ஏதோ ஒரு பேப்பர் டெம்பரவரியா ஒட்டியிருக்கீங்கன்னு தெரியுது. எதுக்காக உங்க வாகனத்தை அப்படி பக்கத்துல நிப்பாட்டுக்க ஒட்டணும்? தேவையில்லைன்னு எடுத்து ஓரமா கூட விட்டுருக்கலாம்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த பிரபஞ்சமே நீங்க என்னவெல்லாம் தவற செய்ய செய்ய வச்சு உங்க தவறு மூலமாகவே இங்க இருக்கக்கூடிய மக்கள், வெகுசன மக்கள் உங்களை கேள்வி கேட்கணும். அதன் மூலமா ஏதாவது ஒரு உங்களுடைய குற்றம் அல்லது உங்களுடைய பின்புல வெளியே தெரிய வைக்கணுங்கிற இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல். நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அந்த காரை வெளியில பார்க் பண்ணிருக்கலாம், உங்க வீட்டை விட்டு வெளியில நிப்பாட்டி இருக்கலாம். ஆனா அந்த காரை நிப்பாட்டி அந்த கார்ல இருக்க நம்பர் பிளேட்டை மூடிருங்க. என்னுடைய அசம்சன் என்னன்னா, ஒருவேளை அந்த நம்பர் பிளேட் வந்து தெரிஞ்சால் அந்த கார் யாரு பேர்ல இருக்கு, அந்த காரினுடைய ஹிஸ்டரி என்ன, இவங்க இதுக்கு முன்னாடி அந்த காரை எங்க இருந்து வாங்கினாங்க, அல்லது இவங்க பேர்ல இருக்கா இல்லையா, வேற நபர் பேர்ல இருந்தா அந்த நபருக்கு இவங்களுக்கு என்ன தொடர்பு, இப்படிலாம் எடுக்க வாய்ப்பு இருக்குல்ல. ஒரு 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 லூப் ஹோல் கிடைச்சிரும்ல ராம். அதுக்காக கூட அவங்க செய்யாம இருக்கலாம். நீங்க தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா அவங்க சொல்றது பூராமே பொய்யா இருக்கும். அவங்க அம்மாவுக்கு உட்கார வச்சா இப்படி முன்னாடி சாஞ்சா முன்னாடி சாஞ்சிருவாங்களா, பின்னாடி சாஞ்சா பின்னாடி சாஞ்சிருவாங்களா, உட்கார வச்சா அவங்க ஒரு ரோபோ மாதிரி ஒரு பொம்மை மாதிரின்னு சொல்றாங்க. ஒரு பொம்மை மாதிரி இருக்கிறவங்க பத்து பவுன் நகை போடுவாங்களா ராம்? பொம்மை மாதிரி இருக்கிறவங்க மத்தவங்க உதவி செய்யணுங்கிறக்காக ஒரு நைட்டி போடுவாங்க, நகை போடுவாங்களா பத்து பவுன்? கொஞ்சம் யோசிங்க. நகை யார் போட்டிருப்பா? அந்த நகையை பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு தைரியமும் உடல் பலமும் இருக்கிறவங்க தான் அந்த நகையை போட்டிருப்பாங்க. உடல் ரீதியா பாதிக்கப்பட்டவங்க, உடல் ரீதியா முடியாதவங்க, எங்க அம்மாவுக்கு நான் தான் சோறே ஊட்டி விடுவேன்னு சொல்றாங்க. காலையில எந்திரிச்சா ஒரு மணி நேரத்துக்கு எங்க அம்மாவுக்கு சுயநினைவே வராது, சும்மா தான் உட்காந்துருப்பாங்கன்னு சொல்றாங்க. சுயநினைவே வராத நபர்களுக்கு, அவங்களால சிந்திக்கவே முடியாத நபர்களுக்கு, தன்னுடைய வேலைகளை தானே செய்து கொள்ள முடியாத நபர்களுக்கு, இன்னும் நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், அந்த அம்மா கோவிலுக்கு, சிவகாமி அம்மா நிக்கிதாவோட அம்மா கோவிலுக்கு வரும்போது நைட்டில தான் இருப்பாங்க. காவல் நிலையத்துல போய் புகார் கொடுக்கையில நைட்டில தான் இருப்பாங்க. சரியா இல்லையா? நீங்க நல்லா கவனிச்சிருக்கீங்க, தெரிஞ்சிருக்கேன். அப்ப அப்படி இருக்கிற நபருக்கு எப்படி பத்து பவுன் நகை போடுவீங்க? ஒன்பதே முக்கால் பவுன் சொல்றீங்க. ஒன்பதே முக்கால் பவுன் போடுற அளவுக்கு சிவகாமி அம்மாவுக்கு சுயநினைவு இருக்கா? அவங்க நைட்டி மட்டுமே போட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு எதுக்கு நகை? அதை பராமரிக்கணும்ல ராம்.
அப்ப இந்த நேர்காணல் வந்து முழுக்க முழுக்க நிக்கிதாவை நல்லவங்கன்னு போர்ட்ரேட் பண்றதுக்காகவே எடுத்ததுன்னு சொல்ல வரீங்களா?
அது அந்த சண்டையை எழுதுல. நீங்க ஏன் அந்த கேள்வியில கேட்கல? ஏன் புதிய தலைமுறை அந்த கேள்வியில கேட்கல? இப்ப உங்களுக்கு எனக்கும் தெரியுதுல, நம்ம சாதாரண ஒரு யூடியூப் சேனல் தானே, ஒரு கட்சிக்காரவங்க தானே, நம்மளுக்கு வெகுஜன மக்களுக்கு இந்த கேள்வி தெரியுதே. உங்களுக்கு முழு நேர தொழிலே வந்து ஜேர்னலிசம் தானே, ஜேர்னலிசம் படிச்சுட்டு தானே வந்திருப்பீங்க. மாஸ் கம்யூனிகேஷனா அல்லது ஜேர்னலிசம் படிச்சுட்டு தானே வந்திருப்பீங்க. ஜேர்னலிசம் படிச்சவங்களுக்கு தெரியாதா? ஒரு புலனாய்வு எப்படி காவல்துறை செய்தோ அதே மாதிரி ஜேர்னலிஸ்டா அந்த புலனாய்வை செய்யணும். உங்களுடைய கேள்விகள் அனைத்தும் குற்றத்தை குற்றவாளிகிட்ட இருந்து அந்த அவங்க எப்படியெல்லாம் குற்றம் செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு, எப்படியெல்லாம் கேள்வி கேட்டா அதை வந்து கிராஸ் எக்ஸாமின் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு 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 ஜேர்னலிஸ்ட் எப்படி இருந்திருக்கணுமோ அது மாதிரிலாம் நீங்க செயல்பட்டுருக்கணும். நீங்க ஜேர்னலிஸ்ட் மாதிரியே கேள்வி கேட்டீங்க. புதிய தலைமுறை வந்து நிக்கிதாவினுடைய சப்போர்ட்டிவ் டீமா போய் பேசிட்டு வந்திருக்கு. நீங்க ஒரு நாள் திரும்ப சொல்றேன், ஒரு நாள் ஒரு மணி நேரம் நிக்கிதாவை ஒட்டுமொத்த பத்திரிகையாளர் முன்னாடி ஒரு பிரஸ் மீட் நிக்க வைங்க.
அங்க கேட்கிற கேள்விகளுக்கு பூரா பதில் சொல்ல வைங்க. நிக்கிதா என்னென்ன தவறா போய் பேசியிருக்காங்க, என்னென்ன குற்றம் செஞ்சிருக்கான்னு தெரியும். அவங்க சொல்றாங்க, மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி எங்க அம்மாவை கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கல, ரெண்டு காவல்துறை அதிகாரி தூக்கிட்டு வந்ததே எங்க அம்மாவை உட்கார வச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, அவங்களால உட்கார்ந்தா முன்னாடி சாஞ்சா பின்னாடி வர முடியாது, பின்னாடி சாஞ்சா முன்னாடி வர முடியாது. இது நிக்கிதா சொல்றாங்க அவங்க அம்மாவோட உடல்நிலையை பத்தி. ரெண்டாவது, காவல்துறை தான் அந்த அவங்க அம்மா வந்து சிவகாமி அம்மாவை தூக்கிட்டு வந்து உட்கார வச்சாங்க சேர்ல, பாத்துங்க. மூணாவது, காலையில தூங்கி எந்திரிச்சா ஒரு மணி நேரத்துக்கு அவங்களுக்கு சுயநினைவே வராது, அதற்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு எங்க அம்மாவுக்கு நான் தான் உணவு ஊட்டி விடணும்னு சொன்னாங்க. டெம்பிள் சிட்டி ஹோட்டல்ல நான் எங்க அம்மாவுக்கு சோறு ஊட்டி விட்டேன்னு சொல்றாங்க. எங்க அம்மாவை பராமரிக்கிறேன், நான் மட்டும் தான் பராமரிக்கிறேன்னு சொல்றாங்க. இதுல எது உண்மை? ஒண்ணு பத்து பவுன் நகை போடுறவங்க ஆக்டிவா இருப்பாங்க, நகையை பாதுகாக்கணும். இன்னைக்கு போகையிலே வழிப்பறி கொள்ளை நடக்குது, இருந்திருக்கணும், அது இல்ல. அப்ப இவங்க உடல்நிலை பூரா சொல்றாங்கன்னா அந்த நகை போட்டதுங்கிறது பொய்.
இல்ல, நமக்கு முன்னாடி தைரியம் கிடையாது.
இங்க இருக்கிறது என்னன்னா அஜித் குமாருக்கும் இவர்களுக்கும் நடந்த ஈகோ. இதுல இன்னொன்னு அவங்க சொல்லுவாங்க பேசிக்கிற கையிலேயே, காவல் நிலையத்துல அஜித்குமாரை உள்ள விசாரிக்கும் போது இவங்க வெளியில இருந்தாங்களாம். அப்படி வெளியில இருக்கும்போது அந்த மடப்புரம் கோயில் பகுதியில கடை வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து எங்க என் ஆளுன்னு கேட்டாங்களாம்.
ம்.
அதாவது என்னன்னா, அவங்க என் ஆளுன்னு கேட்டா அஜித்குமார் கல்யாணம் ஆகல. அப்ப என் ஆளுன்னு ஒருத்தவங்க கேக்குறாங்கன்னா விளையாட்டுக்கு அவங்க கேட்டதா நான் பிறகு நினைச்சுக்கிட்டேன். முத வந்து அவங்க தான் அஜித்குமாரோட மனைவின்னு நினைச்சேன். அப்புறம் அவங்க பக்கத்துல இருக்க போலீஸ்லாம் சொன்னாங்க அவங்க விளையாட்டுக்கு பேசிக்கிடுவாங்க அப்படின்னு. டெய்லி விளையாட்டுக்கு இவங்க பேசிக்கிறது எப்படி போலீஸுக்கு தெரியும்? அப்ப எப்படி தெரியுமா இருக்கு, அஜித்குமார் வந்து ஏதோ ஒரு பொண்ணோட தொடர்புல இருந்தாரு, அல்லது ஏதோ ஒரு பொண்ணை காதலிச்சாரு. அந்த காதலியே வந்து காவல் நிலையத்துக்குள்ள வந்து அந்த காதலியும் வந்து உண்மையை சொல்லிடுறா அஜித்னு சொன்னாங்க. ஆனால் அந்த காதலி சொல்லும் போது கூட அஜித் உண்மையை சொல்லல, நகை திருடுனதை ஒத்துக்கறல, நகையை எங்க வச்சிருக்கீன்னு ஒத்துக்கறல. திரும்ப அந்த பொண்ணு வெளியில வந்து நிக்கிதாவை பார்த்து, அந்த பையன் எவ்வளவோ நான் கேட்டு பார்த்துட்டு உண்மையை சொல்ல மாட்டேன், இவனுக்கு இதே வேலையா போச்சு. நீங்க நல்லா அந்த அந்த இதை எடுத்து பாருங்க, அந்த பொண்ணு சொல்லியிருக்கான் நான் இதே இவனுக்கு வேலையா போச்சுன்னு சொல்லிட்டு போனாங்க. அப்படின்னா நிக்கிதா என்ன நினைக்கிறாங்க, அஜித்தை தொடர் குற்றவாளி, இவர் இதே மாதிரிதான் தொடர்ச்சியா குற்றவாளியா இருக்கிறாரு, திருடுறாரு, பொய் சொல்றாரு, நகையெல்லாம் அபரிக்க அபகரிக்கிறாரு, அல்லது ஏதோ ஒரு பொய், அதாவது திருட்டு தொழில் தான் அவருடைய தொழில். இதுக்கு முன்னாடி இப்படி காவல்துறை விசாரிச்சிருக்காங்க, அப்பவும் வந்து நான் இந்த பையன்கிட்ட விசாரிச்சேன், கேட்டேன், உண்மையை சொல்லல, இவனுக்கு இதே வேலையா போச்சு அப்படின்னு அந்த அம்மா சொல்றது போல நிக்கிதா சொல்றாங்க. இது அபாண்டமாக அஜித் மேல பழி சுமத்துறது. ஒரு பக்கம் இப்படி பழியும் சுமத்துறாங்க, ஒரு பக்கம் கேட்டா மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி அஜித் செத்து போயிட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஓனு கதறி எழுதாங்களாம், ஐயோ மகனேன்னு கதறி எழுச்சா அம்மையார் சிவகாமி அம்மா. இதெல்லாம் எவ்வளவு ஒரு அப்பட்டமான பொய்ன்னு பாருங்க. அதாவது அஜித் செத்து போயிட்டான்னு தெரிஞ்ச உடனே கதறி எழுத அம்மாவும் மகளும் இந்த மக பேட்டி கொடுக்கும் போது அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங்கை பாத்தீங்களா, அவங்களுடைய மேக்கப்பை பாத்தீங்களா? புரியுதாராம்? ஒரு உண்மையிலேயே ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாச்சும் கில்ட்டினஸ்ன்னு சொல்லுவோம், ஒரு ஒரு குற்ற உணர்ச்சி இருந்தா, ஒரு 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 உறுத்தல் இருந்தா, மனசு உறுத்துனா, நம்மளால ஒரு இளைஞன் வாழ வேண்டிய இளைஞன் இருபத்தி ஒன்பது வயசு வரையும் அவங்க அம்மா, அஜித்தோட அம்மா, அஜித்தோட அப்பா இல்லாம அஜித்தையும் அஜித் தம்பியும் வளர்ந்துருக்காங்க.
அப்ப இப்படி ஒரு பையனை, ஆம்பளை பையனை பெத்து வளர்த்த அந்த அம்மா வந்து தன்னோட பிள்ளைய பறி கொடுத்துட்டு நிக்குது. அந்த அம்மா பத்தி பேச போறோமே, இவ்வளவு மேக்கப் தேவையா? இவ்வளவு பகுமானமா ஒரு ட்ரெஸ் தேவையா? ஏன் சிம்பிளா வந்து உட்காந்து பேசினா என்ன? அப்படி நீங்க கொடுக்க நினைச்சா பத்திரிகையாளர் நீங்க உண்மையிலேயே உத்தமி, என் மேல தப்பே இல்ல, நான் நேர்மையான ஆளு, நான் நாலு கல்யாணம் பண்ணல, நான் நாடக காலம் கல்யாணம் பண்ணி ஏமாத்தல, அபகரிக்கல, பணத்தை அபகரிக்கல, வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்தல, நான் நேர்மையானவர், உண்மையானவர், எங்க அப்பா ரொம்ப நேர்மையான அதிகாரி, நான் உயிர்நேயம் கொண்ட நபர், எல்லா பாம்பு பல்லி கீரி எல்லாத்துக்கும் நான் உயிர் நேயத்தோட பார்த்திருக்கேன், என் வீட்டுக்குள்ள வந்த எல்லா ஜீவராசிகளையும் என் வீட்டுக்குள்ள வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் நீங்க பிரஸ் மீட் வைங்க, எல்லா பத்திரிகையாளரும் ஊடகங்கள் மொத்தமா சந்த சந்திங்க, ஊடகவியலாளர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பூரா பதில் சொல்லுங்க. அப்ப நீங்க பேசையில உண்மை தன்மை தெரிஞ்சிரும்ல. ஒரே ஒரு பத்திரிகை மட்டும் கூட்டிட்டு வந்துட்டு நீங்களே கேள்வி எழுதி கொடுத்த மாதிரி கேள்வி கேட்கிறாரு அவர். எந்த கேள்வியுமே மக்களுடைய கேள்வி அவர் கேட்கவே இல்லை. மக்களுடைய கேள்விகளையோ மக்களுடைய உணர்வுகளையோ ஒரு ஜேர்னலிஸ்ட், ஒரு பத்திரிகையாளர், புதிய தலைமுறையில வேலை செய்யறவர் பிரதிபலிக்கவே இல்லையே. யாருக்காக இந்த யார் யாரினுடைய பேச்சை கேட்டு யாருக்காக இந்த இன்டர்வியூ எடுத்தீங்க அப்படின்ற ஒரு ஐயப்பாடு வருதுல ராம். இப்ப எனக்கு டெல்லியில அதிகாரி தெரியாது, டெல்லியில அதிகாரி இல்ல அப்படின்னு சொல்ற நீங்க இங்க எந்த இன்ஃபுளுன்ஸுமே நான் பண்ணலைன்னு சொல்றீங்க. அப்படின்னா நீங்க எப்படி ஒரு புகார் கொண்டு போய் கொடுக்குறீங்க? வெள்ளிக்கிழமை உங்க நகை தொலையுது, வெள்ளிக்கிழமை மடப்புரம் திருப்புவனம் காவல் நிலையத்துல போய் நீங்க புகார் கொடுக்குறீங்க, புகார் உங்க புகாரை விசாரிக்கலைன்னு சொல்றீங்க. உடனடியா எப்படி புதிய இவங்க பாலிமர் சேனலை கூப்பிட்ட உடனே பேட்டி கொடுத்தீங்க? அந்த முத முத பேட்டி பாத்தீங்கன்னாக்கா முகத்தை மூடிக்கிட்டு ஒரு பேட்டி கொடுத்துருப்பாங்க, அவங்க அம்மையார் மட்டும் பக்கத்துல நிப்பாங்க நைட்டியோட, பாத்தீங்களா?
பாத்துருக்கேன்.
அப்ப அந்த பேட்டி எப்படி புதிய தலைமுறையை கூப்பிட்டு கொடுத்தீங்க? அது அதுவே காவல்துறை மிரட்டுற மாதிரி தானே. நான் ஒரு புகார் கொடுத்தேன், என் புகாருக்கு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி உடனடியாக ஒரு, அது உங்க சொந்த ஊர் இல்ல, முத ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் வாழக்கூடிய பகுதியோ உங்க அப்பா அம்மா வாழக்கூடிய பகுதியோ அல்லது நீங்கள் உங்களுடைய சொந்த வீடு அமைந்திருக்கக்கூடிய பகுதியோ உங்க பூர்வீக ஊரோ இல்ல, மடப்புறமோ திருப்புவனமோ நீங்க சாமி கூட வந்த ஏரியா. இன்னும் சொல்லணும்னா நீங்க இருக்கிறது திருமங்கலம், அது மதுரை மாவட்டம். இங்க நீங்க சாமி கும்பிட வந்தது திருப்புவனம், மடப்புரம், இது சிவகங்கை மாவட்டம். பக்கத்து மாவட்டத்துல வந்து உடனே ஒரு பத்திரிகையாளர் நம்பர் எப்படி நீங்க வாங்க முடியும்? ஒரு புதிய தலைமுறையோட பத்திரிகையாளர் நம்பரை நீங்க எப்படி வாங்க முடியும்? இது வந்து பாத்தீங்கன்னா அந்த திருப்புவனமும் மடப்புரம் பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தினுடைய பார்டரும் சிவகங்கை மாவட்டத்தினுடைய பார்டரும். பெரும்பாலும் வந்து மதுரையில இருந்து தான் அவங்களுக்கான எல்லா வகையான போக்குவரத்தும். இப்ப எப்படி நத்தமும் மதுரையுமோ அது மாதிரி தான், மாவட்டம் தான் வேறே தவிர அவருடைய போக்குவரத்து எல்லாமே மதுரை தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் உங்களுக்கு எப்படி பாலிமர் சேனலோட நம்பர் கிடைச்சு காவல் நிலையத்துல இருக்க நீங்க காவல்துறையை பத்தியே புகார் சொல்றதுக்கு காவல் நிலையத்துல இருந்தே ஒரு பேட்டி எடுக்கிறீங்க. அந்த பேட்டியின் மூலமாவே நீங்க கொடுத்தது அழுத்தம் தானே. நீங்க எங்களுக்கு எந்த அதிகாரியுமே தெரியாதுங்கிறீங்க. எந்த அதிகாரியுமே தெரியாட்டி நீங்கள் புகார் கொடுத்த திருப்புவனம் காவல் நிலையத்துல மட்டும் தானே உங்க வழக்கு விசாரிக்கணும். எப்படி இங்க இருந்து மானாமதுரையில இருந்து ஒரு டிஎஸ்பி தலைமையிலான ஒரு ஸ்பெஷல் டீம் இங்க வந்துச்சு? எப்படி இந்த அடிச்சு சித்திரவதையெல்லாம் பண்ணுச்சு? அப்ப இதுக்கு பின்னாடி ஒரு இன்ஃபுளுன்ஸ் இருக்குதானே, உங்களுடைய அதிகாரம் இருக்குதானே, உங்க அதிகார துஷ்பிரயோகம் இருக்குதானே, அதையே ஒத்துக்கிற மாட்டீங்க.
ஏதோ ஒரு அதிகாரி உங்களுக்கு இல்லாம இங்க பாருங்க ராம், நானும் பிஹெச்டி தான் முடிச்சிருக்கேன். என்னைய மாதிரி எத்தனையோ நபர்கள் என் கூட, நான் மின்னணுவியல் மற்றும் கருவியக்கவியல் துறை, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் டிபார்ட்மெண்ட், என் டிபார்ட்மெண்ட்ல எனக்கு முன்னாடி எனக்கு பின்னாடி எத்தனை பேர் பிஹெச்டி முடிச்சான்னு எனக்கு தெரியும். எத்தனை பேருக்கு அதுல அரசு வேலை கிடைச்சிருக்கு? எத்தனை பேர் என்னுடைய பாரதியார் யூனிவர்சிட்டியில, கோயம்புத்தூர் பாரதியார் யூனிவர்சிட்டியில நான் ரெகுலர்ல படிச்சு என்னோட படிச்சவன் நூத்துக்கணக்கான மாணவர்கள் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ஸ்கா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் நூத்துக்கணக்கான ஸ்காலர்ஸ் வந்து பிஹெச்டி முடிக்கிறாங்க. நூத்துக்கணக்கான ஸ்காலர்ஸ் வந்து எம்ஃபில் முடிக்கிறாங்க. ஒண்ணு நீங்க பேராசிரியர் வேலை வாங்குறதுக்கு ரெண்டு மூணு எலிஜிபிள் இருக்கு. நெட்டு பாஸ் ஆயிருக்கணும், நேஷனல் எலிஜிபிள் டெஸ்ட் பாஸ் ஆயிருக்கணும் பேராசிரியர் வேலைக்கு. அது இந்திய அளவில் நடத்தக்கூடிய தேர்வு. அல்லது நீங்க வந்து ஸ்டேட் லெவலில் நடக்கக்கூடிய ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் செட்டுன்னு சொல்லியிருக்கு, ஸ்டேட் எலிஜிபிள் டெஸ்ட்னு சொல்லிட்டு அதுல தேர்ச்சி பெற்றிருக்கணும். இது ரெண்டுமே நீங்க இல்ல. அல்லது நீங்க வந்து முனைவர் பட்டம் முடிச்சிருக்கணும், டாக்டரேட் முடிச்சிருக்கணும். மாற்று கருத்துல நீங்க டாக்டரேட் முடிச்சிருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு மட்டும் எப்படி திண்டுக்கல் எம்விஎம் கல்லூரியில் வேலை கிடைச்சது? இதுவே இந்த வேலை கிடைச்சதவே நீங்க தோண்டி எடுத்தீங்கன்னா இதுவே இன்ஃபுளுன்சா இன்ஃபுளுன்சா தான் இருக்கும். இதுவே சட்டத்துக்கு புறம்பாக லஞ்சம் கொடுத்து தான் இந்த வேலையை வாங்கியிருப்பாங்க. நீங்க நிக்கிதா எப்படி வேலை வாங்கினாங்க? ஒரு பேராசிரியர் வேலை வாங்குவதற்கு எத்தனை எத்தனை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, எவ்வளவு கிரிட்டீரியா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கு ஒரு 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 அரசு கல்லூரியில வாங்குறதுக்கு. நீங்க எப்படி திருமங்கலத்துல இருந்து எம்விஎம் கல்லூரி, இந்த எம்விஎம் கல்லூரி வந்து திண்டுக்கல்ல இருந்தாலும் இது வந்து அன்னை தெரசாவோட யூனிவர்சிட்டியோட கண்ட்ரோல்ல இருக்குது. அன்னை தெரசா யூனிவர்சிட்டின்னு ஒண்ணு கொடைக்கானல்ல இருக்கு. அந்த கொடைக்கானல் யூனிவர்சிட்டியோட கண்ட்ரோல் தான் இந்த கல்லூரி. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா மதுரை, திண்டுக்கல், தேனி, சிவகங்கை இந்த மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய கல்லூரிகள் அனைத்தும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் பூராமே மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துக்கு கீழே இருக்கிறது. நான் ஒரு ப்ரொஃபஸரா வேலை பார்த்தவன், இன்னமும் அவர்களே பேசி கிளாஸ் எடுக்கிறேன். சோ எனக்கு நல்லா தெரியும், இந்த கல்லூரிகள் அனைத்தும், இந்த நான்கு மாவட்டம் ஐந்து மாவட்டங்கள் இருக்கக்கூடிய கல்லூரிகள் அனைத்தும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திற்கு கீழ் செயல்படக்கூடிய கல்லூரிகள். ஆனால் இந்த கொடைக்கானல்ல இருக்கக்கூடிய அன்னை தெரேசா பல்கலைக்கழகத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில உறுப்பு கல்லூரிகள் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு உறுப்பு கல்லூரி தான் திண்டுக்கல்ல இருக்க எம் வி எம் முத்தையா பிள்ளை கல்லூரி. அது ஏன் அந்த கல்லூரிக்கு பேர் அப்படின்னா, அந்த முத்தையா பிள்ளை அப்படின்ற நபர் தான், எம் வி எம் முத்தையா பிள்ளை என்ற நபர் தான் திண்டுக்கல்ல அந்த கல்லூரிக்கான இடங்கள், கட்டிடங்கள் எல்லாமே கொடுத்து முதல் ஒரு தனியார் கல்லூரியா நடத்திக்கிட்டு இருந்துட்டு மீண்டும் அந்த கல்லூரியை அரசாங்கத்துக்கு அவர் ஒப்படைச்சிட்டாரு இலவசமா. அதனால அவர் பேர்லயே இன்ன வரையும் அந்த கல்லூரி இயங்குது. அது அரசு கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரி இல்ல. ஏன்னா அதுல ஒரு பேர் இருக்கனால எல்லா பேரும் இது அரசு உதவி பெறும் கல்லூரின்னு நினைக்கிறாங்க. கிடையாது. அது ஒரு அன்னை தெரசா பல்கலைக்கழகத்துக்கு கீழே செயல்படக்கூடிய அரசு கல்லூரி. அந்த அரசு கல்லூரியில நீங்க எப்படி வேலை வாங்குனீங்க? நீங்க எந்த தேர்வு எழுதுனீங்க? எந்த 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 காலகட்டத்தில் நீங்க நேர்முக தேர்வுல கலந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க? உங்களோட கலந்துகிட்டவங்களா யாரு? எதன் அடிப்படையில உங்களுக்கு வேலை கிடைச்சு? அப்ப நிக்கிதாவினுடைய வேலையை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னாலே தெரியும். எனக்கு இன்னும் சந்தேகம்லாம் இருக்கு, நிறைய இருக்கு. இவங்களுடைய பிஹெச்டி தீசஸ் எல்லாம் நீங்க எடுத்து பார்க்கணும். இவங்களோட பிஹெச்டி இவங்களோட பிஹெச்டிக்கான கைடு யாரு? இவங்க எங்க பிஹெச்டி பண்ணாங்க? உண்மையிலேயே இவங்க பிஹெச்டி பண்ணாங்களா இல்ல காசை கொடுத்து பிஹெச்டி வாங்கினாங்களா? ஒருவேளை யூஜி ஒழுக்கமா படிச்சிருக்கலாம், பிஜி வந்து நேர்மையா படிச்சிருக்கலாம். ஆனால் பிஹெச்டி படிக்கிற அளவுக்கு ஒரு திறமை இருக்குன்னா இவர்கள் இந்த மாதிரியான தவறுகளை செய்ய மாட்டாங்க. எனக்கு உண்மையிலேயே என்னுடைய சந்தேகம் என்பது, இவர்கள் முனைவர் பட்டம் வாங்கியது எந்த வகையில் வாங்கினாங்க, இவங்களுடைய இன்டர்னல் எக்ஸாமினர் யாரு, எக்ஸ்டர்னல் எக்ஸாமினர் யாரு, இவருடைய பிஹெச்டி கைடு யாரு, இவங்க ரெகுலர்ல பிஹெச்டி பண்ணாங்களா, கேட்டகரி பில பண்ணாங்களா, பார்ட் டைம்ல பண்ணாங்களா, இதெல்லாம் இவங்களை புலன் விசாரணை பண்ணணும்.
நான் சொல்ல வர்றது வெறுமன அஜித்தோட கொலை வழக்கு மட்டும் இல்ல, அஜித்தோட கொலை வழக்கையும் தாண்டி இவர்கள் வாழ்க்கை சீட்டிங்கான வாழ்க்கையா இருக்கு. அப்ப ஒவ்வொரு பகுதியிலுமே இவர்கள் ஒரு கோடி ரெண்டு கோடிக்கு பக்கமா கிட்டத்தட்ட ஒரு ஐந்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு இதுவரைக்கும் வெளியில வந்திருக்கு அஞ்சு, இதுக்கு மேல என்ன எத்தனை பேர் வரப்போறாங்களோ. இது வரைக்கும் கல்யாணம் நடந்தது நாலு, அதுல ஒருத்தர் வெளியில வந்து நேர்மையா சொல்லிட்டாரு. அதே மாதிரி இன்னும் எத்தனை பேர் வரப்போறாங்களோ அவருக்கு தெரிஞ்சதே நாலு பேரு. அவரே அந்த பேர்களை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. இன்னும் அண்ணன் திருமாறன்ஜி எப்படி நேர்மையா வந்து அந்த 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 என்ன சொல்ற அந்த சமுதாயம் எப்படி பேசுமோ அது எனக்கு தெரியாது. ஆனால் நிக்கிதா ஒரு குற்றவாளி, இந்த குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்கணும், நானே நேரடியாக பாதிக்கப்பட்டவன், நானே வாழும் சாட்சின்னு அவர் வந்து கொடுத்துட்டாரு. உண்மையிலே அவர் ஒரு ஆண்மகன், அவரை பாராட்டுறோம், அவருக்கு தலைவணங்குறோம். அதே மாதிரி நிக்கிதாவால் பாதிக்கப்பட்ட இன்றும் இன்னும் மூன்று நான்கு கணவர்கள், அதாவது கணவர் மாறி நாடக திருமணத்தால் ஏற்க ஏமாற்றப்பட்டவர்கள், அதை கணவர் கூட சொல்லக்கூடாது, அது அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும். யாரு? அந்த ஆண்களுடைய குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும். அப்ப நான் என்ன சொல்ல வரேன், இந்த நிக்கிதாவை இன்னும் புலன் விசாரணை பண்ண வேண்டும். எந்தெந்த துறையில அவருடைய கல்வி, அவருடைய வேலை, இதுல இருக்கக்கூடிய ஊழல், அதுல இருக்கக்கூடிய அதிகார துஷ்பிரயோகம், அதையும் நம்ம புலனாய்வு பண்ணணும், அதையும் வழக்கா பதிவு செய்யணும். ரெண்டாவது, நிக்கிதா யார் யாரெல்லாம் நாடக திருமணம் செய்து ஏமாற்றி அதன் மூலமா பணம் பறிச்சிருக்காங்க, அவங்க குடும்பமே, அவங்க அப்பா அவங்க அம்மா அவங்க எல்லாரும் சேர்ந்து பணம் பறிச்சிருக்காங்க, அதை ஒரு வழக்கா பதிவு செஞ்சு அதுக்கும் புலன் விசாரணை பண்ணணும். அடுத்து யார்கிட்ட எல்லாம் பணத்தை வாங்கி அந்த தெய்வம்னு சொல்லக்கூடிய ஒரு பிஎட் ப்ரொஃபசர் கதறி அழுகிறாரு. அந்த அந்த மனுஷன் எம்பிட்டு பேருக்கு கிளாஸ் எடுத்திருப்பாரு, ஒரு ப்ரொஃபஸரா வேலை பார்த்தாரு, ஒரு பிரின்சிபலா வேலை பார்த்தாரு, எவ்வளவு மாணவர்களை உருவாக்கியிருப்பாரு, எவ்வளவு மாணவர்களுக்கு உண்மையை நேர்மையும் கல்வியும் சொல்லி கொடுத்திருப்பாரு, ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்திருப்பாரு. ஏன்னா அவர் பாடம் எடுக்கிறது ஒரு ஒரு சாதாரண ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு கல்லூரியில இல்ல, அவர் கல்வியியல் கல்லூரியில வேலை பார்க்கிறார். அப்படின்னா என்னன்னா ஒவ்வொரு ஆண்டும் நூறு டீச்சர்ஸை உருவாக்குறாரு, பிஎட் காலேஜ்ல வேலை பார்க்கிறாரு. அப்போ ஒவ்வொரு ஆண்டும் நூத்துக்கணக்கான ஆசிரியர்களை உருவாக்குறாரு. நூத்துக்கணக்கான ஆசிரியர்கள் வேலைக்கு போகும்போது பல லட்சம் மாணவர்களை உருவாக்குவாங்க. அப்ப இது எப்படி இருக்குன்னா, இது ஒரு இது என்ன சொல்றது, இது ஒரு கந்தக கிடங்கு மாதிரி. அங்க ஒரு இடத்துல தீ பிடிச்சா ஒட்டு மொத்தமா ஃபயர் ஆயிரும். அது மாதிரிதான் அவர் ஒரு மிகப்பெரிய பொறுப்பான இடத்துல இருந்து வேலை செய்யறாரு. அப்படியே அந்த நபரவே தன்னுடைய ஸ்டூடெண்டே ஏமாத்திருக்காங்கன்னா அவர் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருப்பாரு, அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த கண்ணீர். அப்ப அவரை மாதிரி யாரெல்லாம் இன்ன வரையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத புலனாய்வு செய்யணும். ஒரு பக்கம் நாடக திருமணங்களுக்கான புலனாய்வு, ஒரு பக்கம் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்தினக்கான புலனாய்வு, ஒரு பக்கம் அவர்களுடைய கல்வி, அவருடைய வேலை, அவர் எப்படி படிச்சார், உண்மையிலே படிச்சு தான் அந்த டிகிரி வாங்கினாரா, அது எந்தெந்த விதத்துல அதுல இருக்க உண்மைத்தன்மை. ரெண்டாவது அவர் வேலை வாங்கினது எப்படி உண்மைத்தன்மை, அவரோட அவர் எந்த காலகட்டத்தில் நேர்முக தேர்வு எழுதினாரு, அந்த நேர்முக தேர்வுல யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க, அதுல அவருக்கு எப்படி வேலை கிடைச்சு, அந்த எக்ஸாம்ல எத்தனை பேர் கலந்துக்கிட்டான்னு தெரியும்ல, அதுல ரிட்டன் எக்ஸாம் இருக்கு, டைரக்ட் இன்டர்வியூ இருக்கு. அப்ப டைரக்ட் இன்டர்வியூல எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க, எதன் அடிப்படையில் இவங்களுக்கு வேலை கிடைச்சு, புரியுதா ராம்? அப்ப எம் அதாவது ஒரு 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 இன்னொருத்தர் கிடைக்க வேண்டிய வேலையை கூட அவங்க தட்டி பறிச்சிருக்கலாம்ல. நீங்க யோசிங்க, எம்விஎம் கல்லூரியில மாணவர்கள் போய் அவங்கள்ட்ட படிச்ச மாணவிகள், அது வந்து ஒரு உமன்ஸ் காலேஜ், மாணவிகள் போய் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல புகார் கொடுத்திருக்காங்க. நீங்க சிந்திச்சுங்க, பொதுவா ஒரு ஒரு கோ எஜுகேஷனா கூட பசங்க முன்னெடுப்பாங்க, பிள்ளைகளும் கூட வந்துடும், ஒரு போராட்டம் பண்ணுவாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, அல்லது போய் மனு கொடுத்துருவாங்க, ஒரு புகார் கொடுப்பாங்க. ஒரு பாய்ஸ் காலேஜ்னா இருந்தா கூட பசங்க வந்து துடிப்பா என்ன நடந்தாலும் பரவாயில்ல வாடா ஒரு கை பாத்துரும்னு போவாங்க. ஆனா பொதுவா உமன்ஸ் காலேஜ்ல எந்த பெண்களும் ஒரு அரசு அதிகாரியவோ அல்லது தனக்கு பள்ளி படிப்பு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பேராசிரியரையோ அல்லது அவங்க ஹெச்ஓடின்னு சொல்றாங்க, அந்த ஹெச்ஓடிக்கு எதிராக ஒரு புகார் கொடுக்கறதுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவ்வளவு சீக்கிரம் வரமாட்டாங்க. ஏன்னா நமக்கு தனக்கு கீழே வந்து இன்டர்னல் மார்க் இருக்கு. அவங்க ஒவ்வொரு தடவையும் இங்க தேர்வு எழுதுனா தேர்வு எழுதும் போது இன்டர்னல் மார்க் இருக்கு. இந்த இன்டர்னல் மார்க் ஹெச்ஓடி நினைச்சா தன்னை ஃபெயில் ஆக்க முடியும். அப்ப தன்னுடைய வாழ்க்கையை எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டு எந்த ஒரு மாணவியும் ஒரு பேராசிரியருக்கு எதிராக மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் மனு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு ஹெச்ஓடிக்கு எதிராகவே அங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னுடைய கணிப்பு சரியா இருந்தா நான் கல்லூரி பணி செஞ்சதுனால அந்த என்னுடைய என்னுடைய ஒரு கணிப்பை சொல்றேன். அந்த அந்த பொண்ணு அந்த பொண்ணுங்கள அதாவது அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்ன செஞ்சிருக்கணும், இந்த நிக்கிதாவால் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கணும். பாதிக்கப்பட்ட வலியை வேதனையை தாங்க முடியாம வேற வழி இல்லாம அவங்களுடைய ப்ரொஃபஸர்ட்டே ஆலோசனை கேட்டிருப்பாங்க. அவங்க நேரடியாக பிரின்சிபல்கிட்ட போங்கன்னு சொல்லி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. பிரின்சிபல் வந்து நான் ஒரு பிரின்சிபலா இருந்தாலும் கூட நிக்கிதா போன்ற அரசியல் செல்வாக்குள்ள அதிகாரிகள் செல்வாக்குள்ள, நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க, எம்எல்ஏ எம்பி அமைச்சர் இவர்களை விட அதிகமான செல்வாக்கு படைத்தவர்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ். ஐஏஎஸ்க்கும் ஐபிஎஸ்க்கும் சில சங்கங்கள் இருக்கு, அவங்களுக்குனே சங்கங்கள் இருக்கு. ஒரு ஐஏஎஸ்க்கு ஒண்ணுனா ஒட்டுமொத்த ஐஏஎஸும் ஒண்ணு சேர்ந்துருவான். ஒரு ஐபிஎஸ்க்கு ஒண்ணுனா ஒட்டுமொத்த ஐபிஎஸ் ஒண்ணு சேர்ந்துருவான். ஐஏஎஸ்க்கு ஐபிஎஸ்க்கு ஒண்ணுனா இந்த ரெண்டு டீமுமே ஒண்ணு சேர்ந்து எப்பவுமே ஒன்னாவே நிற்கும். இங்க இருக்கிறதுலே மிகப்பெரிய அதிகார துஷ்பிரயோகத்தை செய்யக்கூடிய நபர்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐயா ஐஆர்எஸ் முடிச்ச நபர்கள் தான் மிகப்பெரிய அயோக்கியர்கள். அரசியல்வாதி கூட அஞ்சு வருஷம் இருப்பேன், அரசியல்வாதிக்கு பெரிய கிரிமினல் தனம்லாம் தெரியாது. நீங்க அவன் ஜெயிச்சு எம்எல்ஏவா போகையில பெருசா அவன் அவனுக்கு கிரிமினல் தனம் தெரியாது. எப்படியெல்லாம் ஊழல் பண்ணலாம், எப்படியெல்லாம் லஞ்சம் வாங்கலாம், எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கலாம், எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்கறது அந்தந்த துறை சார்ந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் ஐஆர்எஸ் தான். அதை நீங்க புரிஞ்சுக்க. இந்த படித்த அயோக்கியர்கள் கூடாரமா சில சங்கங்கள் இருக்கு. அவர்கள் அவர்களை விட்டு கொடுக்கவே மாட்டார்கள். நீங்க எழுதி வச்சுங்க, இதுல நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தாலும் மூணு மாசமா ஆறு மாசமோ அந்த சிவகங்கை மாவட்டத்தினுடைய எஸ்பி மீண்டும் வேலைக்கு போயிடுவாரு வேற மாவட்டத்துக்கு. அங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு ஐஏஎஸும் காட்டி கொடுக்க மாட்டார்கள், எந்த ஒரு ஐபிஎஸும் காட்டி கொடுக்க மாட்டார்கள். என்னைக்குமே நீங்க இந்த தலைமைச் செயலகத்திலிருந்து எந்த அதிக ஐஏஎஸ் அதிகாரி நிக்கிதாவுக்காக பேசினார்ன்ற விஷயமே வராது. யார் அந்த சார், யார் அந்த மேடம் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அடுத்த பிரச்சனை வரும், அடுத்த பிரச்சனையை பத்தி பேச போயிடும், இந்த பிரச்சனை மறைஞ்சிருவோம், இந்த பிரச்சனை நீர்த்து போயிடும், இந்த பிரச்சனை மழுங்கடிக்கப்பட்டுரும். இதுதான் சூழ்நிலை. அப்ப நான் சொல்ல வர்றது, நிக்கிதாவை நீங்க முழுசா விசாரிச்சாதான் இந்த விடயங்கள் பூரா தெரியும். முதை எடுத்தோடனே நிக்கிதாவை போலீஸ் கஸ்டடியில எடுங்க, நிக்கிதாவை கைது பண்ணுங்க, நிக்கிதாவை விசாரிங்க. அடிப்படையில யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவர்கள் பூரா வந்து இந்த காவல் நிலையத்துல புகார் கொடுங்க, அல்லது இந்த மாவட்ட காவல்துறை அதிகாரிகிட்ட வந்து இந்த மாவட்ட, அதாவது ஒரு எஸ்பி ஆபீஸோ ஒரு ஏசி ஆபீஸோ டிசி ஆபீஸோ, இப்ப மதுரை மாவட்டத்துக்குள்ளேனாக்க ஒரு மதுரையில ஒரு ஏசி தலைமையில டிசி தலைமையில ஒரு தனிப்படை அமைச்சு நிக்கிதாவால் ஏமாந்தவங்க யார் யாரும் வந்து நேரடியா புகார் கொடுங்கன்னு ஒரு அறிவிப்பை வெளியிடுங்க. அந்த அறிவிப்பு பார்த்து வரட்டும். உங்களுடைய நீங்க யாரெல்லாம் புகார் கொடுக்குறீங்களோ உங்க பேரு வெளியில தெரியாது, ஊடகத்துக்கு போகாது, உங்களுடைய ரகசியம் காக்கப்படும்னு ஒரு கான்பிடன்ட் கொடுங்க அவங்களுக்கு. அவங்க வரட்டும், புகார் கொடுக்கட்டும். அந்த புகாரின் பேர்ல நீங்க வழக்கு பதிவு செய்யுங்க, நிக்கிதாவை கஸ்டடியில எடுங்க, அவங்கள விசாரிங்க.
அவங்க இதுல போடுங்க மிளகா பொடிய, புரியுதுங்களா? அவங்க ஜாமான மிளகா பொடியை போட்டு விசாரிச்சீங்கன்னா தெரியும். அப்பாவி அஜித் அடிச்சு கொண்டீங்கல்ல, அப்பாவி அஜித் மேல மிளகா பொடியை போட்டு கொண்டீங்கல்ல, குடிக்கிற தண்ணியில மிளகா பொடியை கரைச்சு ஊத்துனீங்கல்ல, அதை பூரா நிக்கிதாவுக்கு செய்யுங்க. நிக்கிதாவுக்கு ஒரு நாலு நாலு போலீஸை விட்டு இதே மாதிரி உட்கார வச்சு அம்மனமா உட்கார வச்சு அஜித் எப்படி அம்மனமா உட்கார வச்சு அடிச்சு சித்திரவதை பண்ணீங்களோ, அங்க எப்படி வந்து அவனுக்கு வந்து பிறப்பு உறுப்புல வந்து மிளகா பொடியை போட்டீங்களோ அதே மாதிரி இந்த அம்மாவுக்கு செய்யுங்க. அப்பதான் உண்மை வரும். இது என்னுடைய கோரிக்கை, என்னுடைய கேள்வியை மட்டும் இல்ல ராம், இதுதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வெகுஜன மக்களினுடைய கோரிக்கை, வெகுஜன மக்களுடைய கேள்வி இதுதான். அதனால இதை நிறைவேற்றினவங்க இதை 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 செய்யணும். காவல்துறை என்பது மக்களுக்கானது, அரசு அரசியலும் என்பது மக்களுக்கானது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தானே இது, ஜனநாயக நாடு தானே. அப்ப மக்களுடைய கோரிக்கை என்ன, அதை தானே பேசணும்.
இவ்வளோ நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு பொறுமையாக பதிலளித்தமைக்கு ரொம்ப நன்றிண்ணா. இன்னொரு நேர்காணலில் சந்திப்போம்.
சந்திப்போம் ராம், நன்றி.